retro Karthik subbaraj இயக்கத்தில் நம்ம suriya, pooja hegde இது மாதிரி பல முன்னணி நட்சத்திரங்கள் நடிச்சிருக்கிற படம் மே ஒன்றாம் தேதி ரிலீஸ் ஆகுது. இப்போ இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் ஏற்கனவே ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வெற்றி. இப்போது செகண்ட் சிங்கிள் அந்த கல்யாண சாங் ஏன் கனிமா அப்படிங்கிற சாங் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருச்சு. எங்கே பார்த்தாலும் சோசியல் மீடியாவில் அந்த சாங்கை தான் போட்டு பயங்கரமாக வைவ் பண்ணுறாங்க. அது மட்டும் கிடையாது, இனிமே கல்யாண வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த சாங் தவறாமல் இடம்பெறும் அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்லலாம். இந்த சாங்லேயே பார்த்தீங்கன்னா சூர்யாவும் நம்ம pooja ஹெக்டேவும் பயங்கரமாக வந்து டான்ஸ் ஆடிருந்தாங்க. குறிப்பாக இந்த சாங்கில் கேமியோவாக திடீர்னு சர்ப்ரைஸாக வந்து நம்ம மியூசிக் டைரக்டர் சந்தோஷ் நாராயணனும் பார்த்தீங்கன்னா நடிச்சிருந்தாரு, டான்ஸே ஆடிருந்தார். பட் இந்த சாங் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இன்னொரு கூடுதல் சுவாரஸ்யம் இருக்குது அப்படிங்கிறத வந்து பட தயாரிப்பு மூலம் நமக்கே தெரிய வந்திருக்கு. என்ன அப்படின்னா, இந்த சாங் வந்து வெறுமனே சாங் மட்டும் கிடையாது, இந்த சாங்லேயே ஃபைட்டும் இருக்கான், இந்த சாங்கும் இருக்குது, அதே சமயத்தில் கண்டினியூவாக டயலாகும் இருக்குது. ஸோ இந்த எல்லா விஷயத்தையும் ஒரே ஷாட்டில், ஒரே சிங்கிள் ஷாட்டில் தான் karthik subbaraj அவர்கள் எடுத்துக்கிறான். தொடர்ந்து பதினஞ்சு நிமிஷம் லாங் சிங்கிள் ஷாட்டு ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரியான மாஸ் படத்தில் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு வந்து ஒரே ஷாட் வந்ததே கிடையாது. அது ஃபைட்டாக தனியாக வந்திருக்கும், இல்லை சாங்காக கூட வந்திருக்கும், அது இவ்வளோ டியூரஸ் வந்தது கிடையாது. பட் சாங், ஃபைட்டு, சீன் இது எல்லாம் சேர்ந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் லாங் ஷாட் அப்படிங்கிறது சாதாரண விஷயமே இல்லை. அதை karthik subbaraj, suriya மற்றும் படக்குழுவினர் சாதிச்சு காட்டிக்காங்க. இப்போது இதை பற்றின ரொம்ப ஃபன்னியான ஒரு விஷயத்தை வந்து அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த சாங், அந்த லாங் ஷாட் எடுக்கும்போது என்ன மாதிரியான சம்பாஷணைகள் அவங்களுக்குள்ளே போயிருக்கும் அப்படிங்கிற அந்த நகைச்சுவையான பேச்சுகள் தான் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து ஒரு கார்ட்டூன் ஸ்டைலில் வந்து போட்டு ஷேர் பண்ணிக்கோங்க அந்த இமேஜஸ் எல்லாம். அதை பார்க்கறதுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்ததை வந்து ரொம்ப ஜாலியாக ரசித்து ரசித்து அந்த ஒட்டுமொத்த டீமும் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது உண்மையாலுமே வந்து வரவேற்கத்தக்க விஷயம். ஸோ நீங்கள் இந்த இமேஜஸ்லாம் பார்த்து எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? குறிப்பாக ஒரு லாங் ஷாட்டு, பாட்டு, ஃபைட்டு, சீனு இதெல்லாம் சேர்ந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா என்ன மாதிரியான மெனக்கடல் தேவைப்பட்டிருக்கும் அந்த டீமுக்கு அப்படிங்கிறதையும் நினைக்கும் போது பிரமிப்பாக இருக்குது. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? தியேட்டரில் இந்த சீன் வரும்போது ஒட்டுமொத்த ஆடியன்ஸும் மிகப்பெரிய அளவில் பாராட்ட பெறுவாங்க, பாராட்ட போகிறாங்க. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.